மோனிகா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்ல, வா கேக் கட் பண்ணலாம்.
ஆ சரிம்மா, இதோ வரேன். அம்மா, கேக் ரொம்ப சூப்பரா இருக்குமா, நான் கேக் வெட்டட்டுமா?
ஆ வெட்டு.
நீ சூஸ் பண்ணா நீ வெட்டிடணுமா? இன்னைக்கு என் பர்த்டே, நான் தான் கேக் வெட்டுவேன்.
ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்துங்க. இந்த கேக்க நான் தான் வெட்ட போறேன். இந்த சமயத்துல யார் வந்திருக்கா?
அம்மா, நீ இருமா, நான் போய் பார்த்துட்டு வரேம்மா.
ஆன்ட்டி, உங்க வீட்டுல பர்த்டே பார்ட்டி நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்தேன்.
உன்னை யார் தம்பி பர்த்டே பார்ட்டிக்கு கூப்பிட்டது?
என்னங்க ஆன்ட்டி, உங்க பக்கத்து வீட்டுல தானே இருக்கேன், என்னை கூப்பிட்டாதான் நான் வரணுமா என்ன? என்னங்க ஆன்ட்டி, கேக்கா குடுங்களேன், சாப்பிடுறேன்.
நாங்க இன்னும் கேக்கே கட் பண்ணல, அதுக்குள்ளேயே சாப்பிடுறதுக்கு வந்துட்டியா? அம்மா, நான் கேக் கட் பண்ணட்டுமாமா?
சரிம்மா கட் பண்ணு. இங்க பார், கூப்பிடாமே வந்திருக்கான். சரி வாப்பா, உள்ள இருந்து உக்காரு.
ஆ சரி சரி ஆன்ட்டி.
சரி சரி, எல்லாம் உட்காந்துருங்க. நீங்க சாப்பிடறதுக்கு எதனா எடுத்துட்டு வரேன்.
பிரபு, நீ என்ன இங்க பார்ட்டிக்கா வந்த?
ஆமா மோனிகா, பார்ட்டிக்கு தான் வந்தேன். எனக்கு பார்ட்டியில கலந்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அங்க வேற ஃப்ரீயா நிறைய சாப்பாடெல்லாம் கிடைக்கும்ல, அதனாலதான்.
ஃப்ரீயாலாம் சாப்பாடு கிடைக்காது, கிஃப்ட் கொடுக்கணும். சரி, நீ முதல்ல கிஃப்ட் எடுத்துட்டு வந்தியா? எங்க உன் கிஃப்ட்?
கிஃப்ட் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை பார்ட்டியில கலந்துக்கிறதுக்கு.
அப்ப பார்ட்டியில கலந்துக்கிறதுக்கு வெறும் கையை வீசிட்டு வந்துட்டியா?
ஆன்ட்டி, இங்க மோனிகாவை பாருங்க, என்ன வம்பு பண்ணிட்டே இருக்கா.
என்ன மோனிகா, ஏன் பிரபு கிட்ட ரொம்ப பண்ற?
நான் ஒண்ணும் பிரபு கிட்ட வம்பு பண்ணலமா.
அப்ப நல்லது, அப்படியே கம்னு உக்காரு. இந்த பிரபு, ஸ்நாக்ஸ் சாப்பிடு.
ஆன்ட்டி, கேக் என்னங்க ஆன்ட்டி ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு?
கேக் ரொம்ப சின்னதா இருக்கா? அப்ப அது கொடுத்துரு, உனக்கு பெரிய கேக்கா தரோம்.
வேணாம் வேணாம், இதுவே நான் சாப்பிடுறேன். பாத்தியா, இந்த கேக்கையும் அதை சாப்பிடறதுக்கு பிளான் பண்ணுது. வேணாம் வேணாம், நான் இதே சாப்பிடுறேன். பாத்தியா, கொடுத்த கேக்க வாங்க பாக்குறாங்க.
ஏய், யார் கொடுத்து கேக்க வாங்க பாக்குறா? நீ இப்ப என்ன பண்ற பாரு நானு.
மோனிகா, உன்கிட்ட சொன்னல அமைதியா இருன்னு, இப்ப எதுக்கு பிரபு கிட்ட சண்டை போடுற?
ஆன்ட்டி, மோனிகாக்கு ரொம்ப கோபம் வருது.
ஆமாப்பா, அவ அப்படியே என்ன மாதிரி.
ஆன்ட்டி, இதுல காக்ரோச் இருக்கு.
என்னது காக்ரோச்சா? எப்படி வந்தது கேக்கல?
பரவாயில்ல ஆன்ட்டி, காக்ரோச் தானே, அதை எடுத்து போட்டு நான் சாப்பிட்டுறேன். ஃப்ரீயா சாப்பாடு கிடைக்கும் போது இதெல்லாம் பார்க்க முடியுமா?
என்னது ஃப்ரீயா? நீ எதுவும் கிஃப்ட் எடுத்துட்டு வரலையா?
கிஃப்டா? ஆன்ட்டி, நான் கிஃப்ட் எதுவும் எடுத்துட்டு வரலையே. சரி, நான் உங்களுக்கு அப்புறமா எடுத்துட்டு வரேன்.
என்னது? அப்ப நீயும் கிளம்பு, கிஃப்ட் எடுத்துட்டு வந்த உடனே வந்து சாப்பிடு. குடு.
கை கட்டினது வாய் கட்டாம போச்சே.
எப்படியோ கேக் நமக்கு மிச்சம்.